ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நான் இனிமேல் தான் காஃபி குடிக்க போகிறேன். ஓகேவா? காற்றை பாருங்கள், எங்கள் ஊரில் செம்மையாக காற்று வீசுது. இப்போ மணி என்னன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. செம்மையாக குளிருது இந்த டைம். ஓகேவா? குளிர் பயங்கரமாக இருக்குது. காற்று வேறு அப்படி வீசுது. ஓகேவா? இன்னும் தூங்கலப்பா. ஆனால் நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்து தூங்கிட்டாங்க. ஓகேவா? நான் இன்னும் தூங்கலை. ஆனால் தூக்கம் வருது. தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஓகேவா? இப்போ அந்த காற்றுக்கு யாருக்காவது தூக்கம் வராமல் இருக்குமா சொல்லுங்கள்? அப்படி காற்று வீசுது. ஏன்னா காலையில் ஒரு டைம் நான் லைப்ரரியில் உட்காந்து வீடியோ எடுத்து போட்டேன். ஓகேவா? என்ன நம்ப மாட்டாங்கப்பா யாருமே. நான் தூங்க வந்தேன்னா உண்மையிலே தூங்கவே இல்லை. இன்னும் தூங்கலை, தூக்கம் வர்றது, தூங்க மாட்டேன். ஏழு மணிக்கு அப்புறம் தான் நான் தூங்குவேன். ஓகேவா? அப்படியே மாடிக்கு வந்துட்டேன். சரி வந்து காலையில் தான் ஒரு வீடியோ போட்டேன். மத்தியானம் பேசி போடணும்னு போடலை. ஓகேவா? பாருங்க, பூ கிடக்கு, இதெல்லாம் பறிச்சுட்டு போகலான்ட்டு வந்துட்டேன். தெரியுதா? கனாமரப்பூ யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் கனாமரப்பூ. ஆல்ரெடி கொஞ்சம் என்னதுங்க எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்க எங்கள் வீட்டில். தெரியுதா? ஃபஸ்ட்டு இதெல்லாம் செடி பெருசாக வந்தப்பறம் பூ வரலப்பா. இப்போ பாருங்கள், பூ பூத்து நிறைய கிடக்கு. பறிக்க பறிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்குது. ஓகேவா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பப்பாளி மரத்தை பாருங்கள், அதில் ஒரு பழம் அந்த சைடு அதில் பழுத்துச்சு. அதையும் எனக்கு எட்டாது. இந்த அண்ணனுக்கு எனக்கு எங்கே எட்டுன்னு சொல்லுங்கள், எட்டாது. பழம் பறிக்கணும், அதுவும் பறிக்காமல் இருக்குது. ஓகேவா? பொண்ணை கூப்பிட்டு அதுக்கு மேலே ஏறி பறிக்க சொல்ல போகிறேன். காற்று வேறு வீசுது, பயமாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல. சிவராத்திரிக்கு முழிச்சிருந்து வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். ஓகேவா? பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் யாரெல்லாம் முழிச்சிருந்தீங்க, யாரெல்லாம் தூங்காமல் இருந்தீங்க அப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் நான் தூங்கலை. ஓகேவா? ஓகே. ஆனால் எங்கள் ஊரில் நிறைய பேர் முழிச்சிருந்தவங்க. காலையில் அந்த நாலு மணி முடிஞ்சு பூஜை முடிஞ்சு வந்தாங்கல்ல அஞ்சு மணிக்கு வந்த உடனே எல்லாம் ஒரு கும்பகர்ணம் தூக்கம் போட்டு எட்டு மணி ஒம்பது மணிக்கு எழுந்துச்சி வேலைக்கு போகிறவங்க போயிட்டாங்க. வேலைக்கு போகாதவங்க வீட்டை ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஓகேவா? ஆனால் நான் அப்படி இல்லை, இன்னைக்கு தூங்கலை. சொல்லணும்னு தோணுச்சு சொல்கிறேன். சரியா? பெருமையெல்லாம் இல்லைப்பா. இதோ அகத்திக்கீரை பூவை பாருங்க, எப்படி இருக்கா? வித்தை இந்த வித்து வந்துருச்சுனாலே கீரையே இருக்காது மரத்தில். கம்மியாக தான் கீரை இருக்கும். அந்த கீரை இந்த பூவில் பொரியல் பண்ணுவாங்களாம்ப்பா. நான் இது வரைக்கும் பண்ணதில்லை. ஆனால் ஒரு டைம் பறித்து பண்ண போகிறேன். ஆனால் இப்போ இல்லை, ஒரு ரெண்டு வாரம் கழிச்சிட்டு. நிறைய பூவும் அந்த காய் வருங்க, முருங்கைக்காய் மாரி அப்படி நீட் நீட்டாக இருக்கு. ஆனால் அவ்வளோ பார்த்தீங்கன்னா வித்து. காற்று செம்மையாக வீசுது. நான் வீட்டுக்குள்ளே போகிறேன். ஏன்னா குழந்தை காற்று அடிக்குது, கண்ணை வேற சொக்குது, தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு. ஓகே, பாய். பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.